வணக்கம், நான் உங்கள் நண்பன் சிவகுமார். இது உங்கள் ஊடகம் உரக்கச்சொல். இன்னைக்கு நாம் வாய்ஸ் ஆஃப் common man நிகழ்ச்சியில பார்க்க போறது அதிகார போட்டி லாபம் என்ன, எதை பத்தி பேச போறோம்னு தெரிஞ்சிருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, உங்களுடைய மேலான கமெண்ட்டுகளை கொடுங்க. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்து பேசி அப்படியே அப்லோட் பண்றது, எடிட் பண்ணப்படாம அனுப்புற வீடியோ, சிங்கிள் டேக்ல எடுக்கிற வீடியோங்க. இப்போ நம்ம வந்து அதிகார போட்டி அப்படிங்கறத எதை பத்தி பேசுறோம்னா, இப்ப சமீப காலமாவே பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்திலேருந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, 10 மசோதாவை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த மசோதாவெல்லாம் அப்ரூவ்டு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல தீர்ப்பு வந்திருக்கு. இப்ப அதை தொடர்ச்சியா பார்த்தோம்னா, இப்ப ஆளுநர் வந்து ஊட்டியில வந்து ஒரு வைஸ் சான்சலர்ஸ் மீட்டிங் போடுறதா வந்து அடுத்த செய்திகள் வருது, அறிவிப்புகள் வந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி தான் நம்ம பேச போறோம். இது வந்து நான் ரெகுலர் ப்ரொசீஜர்ஸ்ல போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் what is the politics behind it, நம்ம இதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்து வரணும். ஆளுநர் அவர்கள் இங்கு வந்ததுல இருந்து என்னென்ன விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பாக்குறோம். மேஜரா இது நம்ம எல்லாமே ஊடகங்கள்ல பாக்குறோம், படிக்கிறோம், பேசுறோம், தெரிஞ்சுக்கிறோம். எல்லா இடங்கள்லயும் விவாதங்கள் நடக்குது, டெய்லி தொலைக்காட்சிகள்ல விவாதங்கள் நடக்குது. ஆளுநர் வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ்நாடு தமிழகம் அப்படின்னு தமிழகம்னு சொல்லலாம் அப்படின்னாரு. அது ஒரு இஷ்யூ ஆகி இல்ல தமிழ்நாடுன்னு அவரே மாத்தி பண்ணிட்டாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சரை நான் நீக்குவேன் அப்படின்னாரு. அடுத்த ஒரு மணி நேரத்துல நாங்க நீக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஆளுநர் உரையை வந்து மாற்றி வாசிச்சார். சட்டமன்றத்துல ஆளுநர் உரையை மாற்றி வாசிச்சாங்க. ஆனா அந்த மன்றத்திலேயே அன்னைக்கே முதல்வர் அவர்கள் அந்த அவர் பேசின எல்லாத்தையுமே அவை குறிப்பில இருந்து நீக்கிட்டு அவங்க என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை ஏத்திட்டாங்க. கடைசியா மசோதாக்கள் நிறைய நிறுத்தி வைப்பு. ஒரு நாள் இல்லைங்க, 2 நாள் இல்லைங்க, 3 நாள் இல்லை, ஒரு மாசம் இல்லை, 2 மாசம் இல்லை, 3 மாசம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலமாக மசோதாக்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா 2021க்கு முன்னாடி அனுப்பப்பட்ட ஒரு மசோதா, அதாவது மீன்வள யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, அதனுடைய பேர் வந்து டாக்டர் ஜெயலலிதா அவங்க பேர்ல மாத்தணுங்கிறதுக்கான ஒரு மசோதா, அது கூட பெண்டிங்ல தான் இருந்திருக்கு. இதெல்லாம் தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனப்ப இது நடந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். இந்த இடத்துல இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறமும் ஒரு அதிகார போட்டி இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இது மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை நடந்திருக்கு. 2001 நினைக்கிறேன், 2001 ஆமா அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக பதவியேற்றப்ப ஒரு சின்ன இது மாதிரி ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூ நடந்துச்சு. அதுல வந்து ஃபாத்திமா பிவி அப்ப அன்றைய கவர்னரா இருந்தவங்க அந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கு பதவி விலகுனாங்க.
அதுதான் கவர்னர் பதவிக்கு உண்டான மாண்பு, மரியாதை. நம்ம அதை வச்சுட்டு இங்க அரசியல் பண்ணவே கூடாதுங்க. நீங்க அரசியல் பண்றேன்னு சொல்லிட்டு என்னென்ன விஷயங்கள் பண்றீங்க? நீங்க வள்ளுவரை பத்தி தவறான கருத்துக்கள் சொல்றீங்க, வள்ளலாரை பத்தி தவறான கருத்துக்கள் சொல்றீங்க. நீங்க எந்த பக்கம் போனாலும் உங்களுக்கு அவங்க முட்டுக்கட்டையை போடுறாங்க, அதுதான் உண்மை. உங்களால எக்ஸ்போஸ் பண்ணி அவங்களை ஜெயிக்கவே முடியல. அதே மீறி திருப்பி திருப்பி இந்த அரசியலை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால யாருக்கு என்ன லாபம் நடக்க போகுது? யாருக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க நல்லது பண்ணணுமா? வாங்க சார், ராஜ்பவன்ல இருந்து வெளில வாங்க, கட்சியில சேருங்க, மக்கள் கூட ஒர்க் பண்ணுங்க, எலெக்ஷன்ல நின்னுங்க, ஜெயிங்க, எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுங்க. அது மாதிரி பண்ணிட்டு போங்க. நீங்க ஏன் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றீங்க அப்படிங்கிறது தான் பரவலா தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களுடைய பேச்சுக்களாக இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர்றதுதான் ஒரே தீர்வு. உடனே எல்லாரும் அரசியல் பேசுவாங்க, இது வந்து அந்த காலத்துல வந்து காங்கிரஸ் இருந்தப்ப கொண்டு வந்தாங்க, இந்த காலம் சரி சார், எந்த காலத்துல ஏதோ கொண்டு போயிட்டாங்க, இது இன்னைக்கு தீர்வு தானே. இதை நீங்க பண்ற இடத்துல யார் இருக்கா? ஏன் பண்ணக்கூடாது? பண்ணுனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதை பண்ணுனீங்கன்னா என்டையர் ப்ராப்ளம் ரிசால்வ்டு. அதாவது இந்த விஷயத்தை பண்ணுன்னு நாங்க சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு தவறு பண்றோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களோ தமிழ்நாடு அரசோ கேட்கல. ஒவ்வொருனையும் சட்டப்படி தான் அணுகுறாங்க. சட்டமன்றத்துல 234 பேர்ல 230 பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. ஆல்மோஸ்ட் இருக்கிற எல்லா ஃப்ளோர்ல இருக்க எல்லாமே ஆதரவு கொடுக்குறாங்க. இவ்வளவு சட்டப்பூர்வமா சட்ட நுணுக்கத்தோட அணுகிட்டு இருக்கிறப்ப இவ்வளோ தடைக்கல்களை போடுறப்ப இந்த தடைகள்லாம் இல்லாம இருந்துச்சுன்னா தமிழ்நாடு வளர்ந்தா இந்தியாவும் தானே சார் வளரும். நீங்க ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? தயவு செஞ்சு அதிகார போட்டியை நடத்தவே நடத்தாதீங்க. இதெல்லாம் பட்டுக்கோட்டை பிரபாகரன் ஏற்கனவே சொல்லிட்டாரு. வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டம் ஆகாது. நன்றி, வணக்கம்.